ஏழு எட்டு ஆறு எழுநூத்தி எண்பத்தி ஆறு. இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறுங்கிற நம்பர் இஸ்லாமிய சமூகத்திற்கும் சரி இந்து சமூகத்திற்கும் சரி மிகப்பெரிய ஒரு புனிதமான ஒரு அதிர்ஷ்டமான எண்ணா எல்லாருமே நம்பிக்கிட்டு இருப்போம். இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் இருக்கிற ரூபாய் நோட்டு நம்ம கைக்கு கிடைச்சா நம்ம பர்ஸ்லயோ இல்ல நம்ம தொழில் நடக்கிற இடத்துலயோ நம்ம கணக்கு எழுதுற புத்தகத்துக்குள்ளேயோ ஏதோ ஒரு இடத்துல அதை பத்திரமா பக்குவப்படுத்தி வச்சுக்குவோம் நம்ம. அப்படி என்ன சிறப்பு அந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர்ல இருக்கு? இன்னமும் இஸ்லாம சமூகத்தினர் அந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறை நேரடியா தனது தெய்வமாவே கும்பிட்டுக்கிட்டு வர்றாங்க. அவங்க எதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஏழு எட்டு ஆறுன்ற நம்பரை எழுதிதான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த நம்பருக்கு அவ்வளவு பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்கு. இந்த ஏழு எட்டு ஆறு அப்படிங்கிற நம்பர் இஸ்லாம சமூகத்திற்கு மட்டும் அல்லாமல் இந்து சமூகத்திற்கும் அது அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படி அது ஒரு அதிர்ஷ்டமான எண்? அதற்கு அர்த்தம் என்ன? அதற்கு காரணம் என்ன? தொடர்ந்து இந்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் ஒரு பயங்கரமான ஈர்ப்பு சக்தி கொண்ட நம்பர். இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறுன்ற நம்பர் எண் கணிதத்திற்கும் வாழ்வியலுக்கும் சம்பந்தப்பட்டிருக்கு. எண் கணிதத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும் சம்பந்தப்பட்டிருக்கு. முதல்ல இஸ்லாமிய சமூகத்தினர் இந்த நம்பரை ஏன் தெய்வமா மதிக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்து சமூகத்தினர் அதை ஏன் தெய்வமா மதிக்கிறாங்கிறதையும் நம்ம பார்த்துடுவோம். இஸ்லாமிய சமூகத்தினர் ஏழு எட்டு ஆறு அப்படிங்கிற நம்பரை அல்லாவின் நேரடியா நமக்கு கொடுத்த நம்பரா தான் அவங்க எல்லாம் பாக்குறாங்க. அந்த ஏழு எட்டு ஆறுன்னு போட்டு எதை ஆரம்பிச்சாலும் அவங்க வீட்லயே பாத்தீங்கன்னா ஏழு எட்டு ஆறுன்னு ஒட்டி இருப்பாங்க. அது மிகவும் புனிதமான ஒரு எண்ணா அவங்க வந்து வழிபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் நிர் ரஹீம் அப்படிங்கிற எழுத்த அரபிக்கிலேயோ உருதுலயோ எழுதி அதை கூட்டி பார்த்தா ஏழு எட்டு ஆறுன்ற நம்பர் வரும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அதனால அந்த ஏழு எட்டு ஆறு அப்படிங்கிற நம்பரை அவங்க ரொம்ப புனிதமாகவும் அவங்க எந்த ஒரு தொழிலோ எந்த ஒரு செயல்பாடுகளோ ஆரம்பிச்சாலும் முக்கியமா முதல் இடத்துல இந்த நம்பரை முன்னாடி காமிச்சுதான் அவங்க அதை ஆரம்பிக்கிறாங்க. இந்து சமுதாயத்துல இந்த நம்பர் ஏன் அவ்வளவு ஒரு புனிதமா கருதுறாங்க அப்படின்னா, ஏழு எட்டு ஆறு இந்த நம்பர்கள் எல்லாமே கிரக நிலைகள்ல ஒவ்வொரு கிரக நிலைகளை குறிக்குதுன்னும், ஏழுங்கிறது கேது பகவானை குறிக்கிறதாகவும், ஆறுங்கிறது சுக்கிரனை குறிக்கிறதாகவும், எட்டு சனீஸ்வரனை குறிக்கிறதாகவும் ஒரு வழக்கம் இருக்கு.
ஏழு எட்டு ஆறு இந்த நம்பரை சமஸ்கிருதத்தில் எழுதி அதை ரீஅரேஞ்ச் பண்ணி பார்த்தோம்னா ஓம்னு வரும். அப்போ இந்து சமுதாயத்திலையும் அப்போ இந்து சமுதாயத்திலையும் இந்த ஏழு எட்டு ஆறு ஒரு அடிப்படையான நம்பர், ஒரு அதிர்ஷ்டமான நம்பர்.
அதே மாதிரியே ஏழு பிரம்மனை குறிக்கும்னும், எட்டு விஷ்ணுவை குறிக்கும்னும், ஆறு சிவபெருமானை குறிக்கும்னும் நம்பப்படுது. பிரம்மன் பிரம்மனுடைய தொழில் படைக்கும் தொழில். நம்ம கண்ணில் பார்க்கிற பொருட்கள், உயிரினங்கள் எந்த வடிவமா இருந்தாலும் இந்த வடிவங்கள் அனைத்தையும் படைக்கிறவர் யாருன்னு கேட்டா அது பிரம்மன். அந்த பிரம்மன் இதை படைக்கிறதுக்கு அவருக்கு முக்கியமா தேவைப்படுறது வர்ணங்கள். வர்ணங்கள் ஏழு வகை. அதனால ஏழு பிரம்மனுக்கும், எட்டு நாராயணன் விஷ்ணு பகவானுக்கும். விஷ்ணு பகவான் காக்கும் கடவுள். காக்கிறது எட்டு திசையில நின்று காக்க வேண்டியதுதான் கடமை. அப்ப எட்டு திசையும் குறிக்கிறது எட்டாகவும், ஆறு சிவபெருமானுடையது. ஆறு காலங்கள், காலாதிபதி காளேஸ்வரன், காலத்துக்கான அதிபதி யாருன்னா அது சிவபெருமான். ஆறு காலங்கள் இருக்கிறதுனால ஆறு சிவபெருமானுக்கும் ஏழு எட்டு ஆறு இது மிகவும் புனிதமான நம்பர் அப்படின்றத நம்ம இந்து சமுதாயத்திலையும் பயன்படுத்தி வர்றாங்க. ஆக ஏழு எட்டு ஆறு அப்படின்ற நம்பரோட இருக்கிற ரூபாய் நோட்டை பார்த்தாலும், இல்ல நீங்க எந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறதுனாலும், தொழிலாகட்டும் இல்ல நல்ல காரியங்களாகட்டும், எதுலையுமே அந்த ஏழு எட்டு ஆறு அப்படின்ற நம்பரை எழுதிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிச்சீங்கன்னா அது ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப புனிதமானதாகவும் ரொம்ப லாபகரமானதாகவும் இருக்கும் அப்படின்றத நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. நன்றி.